வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். தெய்வீக பகுதி 4 யுத்த காண்டம் 7 இரண்யன் யுத்தப்படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் யுத்த காண்டம் இரணியன் யுதப்படலம். ஒற்றரை நோக்கியே உணர்வின் மன்னவன் சொற்றது கேட்டலும் துளங்கு ஏங்கினான். மற்றவன் அளித்திடும் மதலை மாறினாள் புற்று உரை அரவு எனப் புழுங்கும் நெஞ்சினான். ஆயிரம் மறை உணர்ந்து ஆன்ற கேள்வியான் தூய நல்லறத்தொடு முறையும் தூக்கினோன். மாயமும் வஞ்சமும் மரபில் கற்றனன் தீயது ஓர் உணர்வுள் திரளும் பெற்றுளான். தரணியின் கீழ் உரை அரக்கர் தங்கள் மேல் விரணம் அது ஆகி முன்வென்று மீண்டனன். முரணுரு சென்னி ஓர் மூன்று கொண்டுளான் இரணியன் என்பது ஓர் இயற்கை பேரினான். இருந்தனன் ஒரு புடை எழுந்து தாதைதன் திருந்தடி இணையினைச் சென்னி சேர்த்திடா பொருந்துவது ஒன்று உள புகழ்வன் கேளெனா பரிந்து நின்று இணையென பகர்தல் மேயினான். தேவரை நாம் சிறை செய்த தன்மையால் ஆவது பாவமே ஆக்கம் வேறில்லை. யாவையும் உணர்ந்திடும் இறைவ திண்ணமே போவது நம் உயிர் திருகும் பொன்றுமால். சூருடை கானகம் தோற்றும் புன்மை போய் பாரிடை புவனம் ஓர் பலவும் போற்றியே சீருடைத்தாகி திருவின் வைகுதல் ஆர் இடை பெற்றனை அதனை தேர்வினே. மாலை முன் வென்றதும் மலர் அயன்தனை ஏலுரு முனிவரை ஏவல் கொண்டதும் மேலுயர் அமரரை விழுமம் செய்ததும் ஆலமர் கடவுள் தன் ஆற்றலாலன்றோ. ஹரிபொற வருவனேல் அமரர் கோனொடும் பிரமன் வந்து ஏற்குமேல் பிறர்கள் நேர்வரேல் பொறுவதும் வெல்வதும் புறத்தைக் கண்டு பின் வருவதும் எளிதரோ கடனும் மற்றதே. நோற்றிடு தவத்தினை நோக்கி என் இலா பேற்றினை உதவிய பிரான் ஓர் தீமையான் மாற்றிட உண்ணுமேல் வணங்கி மாறு ஒரீர் போற்றுதலன்றியே பொறவும் செய்யுமோ.
ஒன்று ஒரு பயன்தனை உதவினோர் மனம் கன்றிட ஒரு வினை கருதிச் செய்வரேல் புன் தொழில் அவர்க்கு முன் புரிந்த நன்றியே கொன்றிடும் அல்லது கூற்றும் வேண்டுமோ. கந்தனை அருள் புரி கடவுள் ஆணையைச் சிந்தையின் மாறுகொள் சிறியர் யாவரும் அந்த மதடைந்தனர் அன்றி வன்மையால் உய்ந்தனர் இவரென உரைக்க வல்லமோ. கட்டு செஞ்சடை முடிக்கடவுள் காமனை பட்டிட விழித்ததும் பண்டு மூயேல் சுட்டதும் அந்தகன் சுழலச் சூலமேலிட்டதும் கேட்டிலை போலும் எந்தை நீ. காலனை உதைத்ததும் கங்கை என்பவன் மேல் வரும் அகந்தையை வீட்டிக் கொண்டதும் மாலயன் அமரர்கள் இரிய வந்தது ஓர் ஆலம் அது உண்டதும் அருகிலாய் கொலோ. அண்டரையோர் அரியலைப்ப அன்னது கண்ட நஞ்சுடையவன் கருதி வீரனால் தண்டமது இழைத்ததும் தக்கன் வேள்வியை விண்டிடுவித்ததும் வினவிலாய் கொலோ. கடிமலர் மேலவன் இகழக் கண்ணுதல் வடுகனை ஏவி வள்ளுகிரின் அன்னவன் முடி களை வித்தது முகுந்தன் தன்னிடை அடை தருவித்ததும் அருகிலாய் கொலோ. முந்து ஒரு மகபதி மொயம்பை அட்டதும் ஐந்தியல் அறக்கரை அழித்த செய்கையும் தந்தியை உழுவையை உரித்த தன்மையும் எந்தை நிற்குணத்தினர் இல்லை போலுமால். ஏமுற உலகு அடும் ஏனக் கொம்பினை ஆமையின் ஓட்டினை அணிந்த தன்மையும் பூமலர் மிசையவன் முதல புங்கவர் மாமுடி அணிந்ததும் மதிக்கிலாய் கொலோ. கதித்திடு முனிவரர் கடிய வேள்வியில் உதித்திடு முயலகன் ஒல்லென்றார்த்தெழ பதத்தினில் உதைத்தவன் பதை பதைத்திட மிதித்ததும் பிறவு நீ வினவிற்றில்லையோ. ஒன்னலர் தன்மை பூண்டு உற்று உளோர் தமை தன்னிகரில்லவன் தண்டம் செய்தன இன்னமோர் கோடி உண்டிருந்து யானிவன் பன்னினும் உலப்புறா செல்லும் பல்லுகம். ஆதலால் ஈசன் தன்னை அடைந்தவர் உய்வர் அல்லா பேதையர் யாவரேனும் பிழைக்கலர் இணைய வாய்மை வேத நூல் பிறவும் கூறும் விழுப்பொருள் ஆகும் நீயும் ஏதமா நெறியின் நீங்கி இப்பொருள் உணர்தி எந்தாய். இன்னமொன்று உரைப்பன் நீ முன் இருந்தவம் இயற்ற இந்த மண்ணிலை புரிந்த மேலோன் மாற்றவும் வல்லனாமால் அன்னவன் குமரன் தன்னோடு அமர் செய்வது இயல்போ ஐய தன்னினும் உயர்ந்தாரோடு பொருதிடில் சயமுண்டாமோ.
பூதலவரைப்பும் வானும் திசைகளும் புணரி வைப்பும் மேதகு வரையும் தொல்நாள் வேறுபாடு உற்ற நோக்கி இது என மாயம் கொல் என்றெண்ணினம் மனையெல்லாம் ஆதிதன் குமரன் செய்த ஆடல் என்று உரைத்தாரன்றே. அண்ணலங்குமரன் ஆடல் அருகிலர் மருளும் காலை கண்ணிடையன்னான் மற்றோர் வடிவினைக் காட்டி நிற்ப பின்னவர் பலரும் சூழ்ந்து வெகுண்டனர் வெம்போராற்ற தும் என அவரை அட்டு ஆங்கு எழுப்பினன் தூயோன் என்பர். என் தொகை பெற்ற அண்டம் யாவையும் புவன வைப்பும் மண்டு பல்வளனும் ஏனை மண்ணுயிர் தொகுதி முற்றும் அண்டரும் மூவர் தாமும் அனைத்தும் ஆகிய தன்மேனி கண்டிட இமையோர்க்கெல்லாம் காட்டினன் கந்தன் என்பர். மறை முதலவனை முன்னோர் வைகலின் வல்லி பூட்டி சிறையிடை வைத்துத்தானே தின்புவி அளித்து முக்கண் இறையவன் வேண்ட விட்டான் என்பரால் இணையவாற்றால் ஆறுமுகன் செய்கை கேட்கின் அற்புதமாகும் மன்னோ. அங்கண் மாஞாலம் தன்னை மேலினி அகழுமோட்டு செங்கண்மால் ஏனையாக்கை எயிற்றை ஓர் சிறு கை பற்றி மங்குள் வானுலகில் சுற்றி மறுப்பொன்று வழுத்த வாங்கி தங்கள் நாயகர்க்குச் சாத்தச் சண்முகன் அளிக்கும் என்பர். நேரலர் புறமூன்றட்ட நிருமலக் கடவுள் மைந்தன் ஆரினும் வலியோன் என் கை அறைந்திட வேண்டும் கொல்லோ. பாரினை அளந்தோன் உய்த்த பரிதியை அணியாக் கொண்ட தாரகன் தன்னை வெற்பை தடிந்தது சான்றே அன்றோ. அருமுகத்து ஒருவனாகும் அமலனை அரண்பால் வந்த சிறுவன் என்றிகழல் மன்னா செய்கையால் பெரியன் கண்டாய். இறுதி சேர் கற்பம் ஒன்றின் ஈரிலாதவன் பால் தோன்றும் முறுவலின் அழலு மன்னோ உலகெலாம் முடிப்பதம்மா. வாசவன் குறையும் அந்தன் மலரயன் குறையும் மற்றை கேசவன் குறையும் நீக்கிக் கேடிலா வெறுக்கை நல்க வாசில் ஓர் குழவி போலாய் ஆறுமுகம் கொண்டான் தோள் ஈசனே என்பது அல்லால் பிரிது ஒன்றை இசைக்கல்லாமோ. கங்கை தன் புதல்வன் என்றும் கார்த்திகை மைந்தன் என்றும் செங்கண்ணால் மருகன் என்றும் சேனையின் செல்வன் என்றும் பங்கையன் முதலோர் தேரா பரஞ்சுடர் முதல்வன் தன்னை இங்கு இவை பலவும் சொல்வது ஏழமை பாலது அன்றோ. பன்னிரு தடந்தோள் வள்ளல் பரிதியம் பகைவன் சூழ்வால் தன்னுரு படைஞர் மாய்ந்த தன்மையை வினவித்தாழா. தன்னவர் மீளுமாற்றால் அளக்கர் மேல் விடுத்த வேலை இந்நகர் தன்னில் தூண்டின் யார் இவன் இருத்தல் பாலார்.
தாரகச் செற்றது என்றால் தடவரை பொடித்ததென்றால் வார்ப்புனல் கடலுள் உய்த்த வலியரை மீட்டதென்றால் கூருடைத் தனிவேல் போற்றிக் குமரன் தாள் பணிவதல்லால் போரினை புரிதும் என் கை புலமையோர் கடனதாமோ. அரணிடைப் பிறந்த அண்ணல் ஆணையால் வந்த தூதன் திருநகரழித்தான் முன்னம் சேனையும் தானுமேகி ஒரு பகற்பானுகோபன் உலை உறப் பொருதுவென்று கருதரும் அவுணர் தானைக் கடலையும் கடந்து போனான். இப்பகல் வந்து வீரன் இருசமரியற்ற எம்முன் தப்பினன் மறைந்து மாயைப் படை தொடா உணர்ச்சி தள்ளி அப்புனல் அளக்கர் உய்ப்ப ஆறுமுகன் வேலான் மீண்டுன் மெய்ப்பதி அடுவான் என்றால் அவனை யார் வெல்லற்பாலார். இறுதியும் எய்தான் என்னின் ஏற்ற தொல் உணர்ச்சி மாய்ந்து மறியினும் எழுவன் என்னின் மாயையும் தொலையும் என்னின் செரியும் விண் முதல்வர் தந்த படைக்கு நேர் செலுத்தும் என்னின் அறிஞர்கள் அவன் மேல் பின்னும் அமர் செய்ய கருதுவாரோ. தூது என முன்னர் வந்தோன் ஒருவனால் தொலையும் இந்த மூது எயில் நகரமுற்றும் அவுணரும் முடிவரென்னின் ஆதியும் முடிவும் இல்லார் முகநடு போர் உன்னி போதுமேல் இமைப்பின் எல்லா புவனமும் பொன்றிடாவோ. கரங்கள் 12 கொண்ட கடவுள் வந்தெதிர்க்கின் அந்தம்பரங்களும் படைகள் யாவும் மாயையும் திரளும் சீரும் உரங்களும் திருவுமெல்லாம் ஊடி நாயகன் முன்னுற்ற புறங்களும் அவுணரும் போல் பூழிப்பட்டழிந்திடாவோ. கொற்றனை விடுத்து நாடி உம்பரை விடாமை நோக்கி மற்றுவன் போந்து நம்மேல் வைகலும் வந்திடாது சுற்று தன் தானையோடும் தூதனை தூண்டியங்கன் இற்றையின் அளவு நம்பால் கருணை செய்திருந்தான் ஐயன். கருணை கொண்டிருந்த வள்ளல் கருத்துடை தொலைவில் சீற்றம் வருவதன் முன்னம் இன்னேவானவர் சிறையை மாற்றி உரியனம் தமரும் யாமும் ஒல்லையின் ஏகி ஐயன் திருவடி பணிந்து தீயேன் செய்தன பொருத்தி என்று. பணிந்துழி அமலமூர்த்தி பலவும் நாம் புரிந்த தீமை தணிந்து அருள் செய்து தானும் தனப்பிலா வரங்கள் நல்கி அணிந்த தன் தானையோடும் அகலுமால் உய்தும் யாமும் துணிந்தது புகன்றே நீதே துணிவு என மதலை சொற்றான். பரிந்து தனக்கு உறுதி வைத்தெருட்டுதலும் அது கேளா பகுவாய் கால விரிந்த புகைப்படலிகை போய் திசையனைத்தும் விழுங்கி இடது குழி மூலக் கரிந்த தனது உடல் வியர்ப்ப உயிர்ப்பு வர இதழ் துடிப்ப கண்கள் சேப்ப எரிந்து மனம் பதை பதைப்ப உறும் எனக் கையெறிந்து நகைத்து இணைய சொல்வான்.
தூ உடைய நெடும் சுடர்வேல் ஒரு சிறுவன் ஆற்றலையும் தூதாய் வந்த மேவலன் தன் வலியினையும் யான் செய்யப்படுவனவும் விளம்பா நின்றாய். ஏவர் உனக்கு இது புகன்றார் புகன்றாரை உணர்வேனேல் இன்னே அன்னோர் ஆவிதனை களைந்திடுவேன் ஆங்கு அவர் தொல்குலங்கள் எலாம் அடுவன் யானே. ஞாலமெலாம் முன் படைத்த நான் முகன் ஐந்து இயலங்கம் நவின்று போவான் ஆலமிசை துயில் கூர்வான் என் இளவல் தனக்கு உடைந்தான் அமரர் கோமான். வேலை தனின் மீன் முழுதும் என் பணியில் தந்தனால் வெள்ளி வெற்பின் நீலமிடற்று அவன் மகனோ தொலை வரும் என் பேர் ஆற்றல் நீக்குகின்றான். அரியனும் புரந்தரனும் விண்ணவர்கள் எல்லோரும் அகிலம் தன்னின் விரவு கணத்தவர் எவரும் யார்க்கும் முதலாகும் முக்கண் விமலன் தானும் ஒரு சமரின் ஏற்றிடனும் எனக்கு அழிவதன்றிவென்று போவது உண்டோ ஒரு சிறிதும் புந்தியிலாமைந்தா யான் பெற்ற வரம் உணர்கிலாயோ. ஆற்றல் விட்டனை குலமுறை பிழைத்தனை அரசின் ஏற்றம் நீங்கினை ஒன்னலர் கஞ்சினை இசைத்தாய் மாற்றம் ஒன்று இனி உரைத்தியேல் உந்தனை வல்லே கூற்றுவன் புறத்து ஏற்றுவன் யான் எனக் கொதித்தான். கொதித்த வேலையின் மைந்தனும் நம்முறை கொடியோன் மதித்திலன் இவன் மாய்வது சரதமே வான் மேல் உதித்த செங்கதிர் பரிதியங்கடவுள் சூழ் உலகில் விதித்திறந்தனை யாவரே வன்மையால் வென்றோர். இறுதியாகிய பருவம் வந்து அணுகியது இவனுக்கு உறுதியாம் பல கூறின் என் பயன் என உன்னா அறிவன் நீ சில அறிந்தனன் போல நிற்கு அறைந்தேன் சிறுவனாதலில் பொருத்தி என்று ஆற்றினன் சீற்றம். வெஞ்சினம் தனை ஆற்றியித்தாதை தான் விரைவில் துஞ்சு முன்னர் யான் இறப்பது நன்றெனத் துணியாய் எஞ்சலில் அவன் தாளிணை வணங்கி நீ இசைத்த வஞ்சினந்தனை முடிப்பன் யான் என்றனன் மைந்தன். அனைய வேளையில் ஐயனி மாற்றலர்கஞ்சி வினயம் யாவு முன் உரைத்தனை அவர்கள் பால் வீரம் புனைய உன்னியதென் கொலோ என்றலும் பொன்னோன் உனது மைந்தன் யான் அஞ்சுவனோவென உரைத்தான். தாதை அன்னது ஓர் வேலையின் மைந்தனைத் தழீஇக் கொண்டு ஈது நன்று நன்று உன் பெரும் தானையோடு எழுந்து போதி என்றலும் விடை கொடுபுறம் தனில் போந்து மாதிரம் புகழ்கின்ற தன் உரையுளில் வந்தான். நிறம் கொள் மேருவை நிலாக்கதிர் உண்ட நீர்மையைப் போல் மரம் கொள் சூர்மகன் ஆடக மெய்யில் வச்சிரத்தின் திறம் கொள் சாலிகை கட்டினன் தூணி பின் செறித்தான் பிறங்கு கோதையும் புட்டிலும் கைவிரல் பெய்தான்.
அடங்கலர்க்கு வெங்கூற்று எனும் ஆடல் வில்லொன்றை இடங்கை பற்றினன் வலங்கையில் பல படை எடுத்தான். தடங்குள் மோலியில் தும்பையஞ்சிகழிகை தரித்தான். மடங்கலாயிரம் பூண்ட தேர்புக்கனன் வந்தான். ஆற்றல் மிக்கு ஒரு துணைவராயிரவரும் அணிகம் போற்று மன்னராயிரவரும் போரணி புனைந்து காற்று எனப்படர் கவனமான் தேர் இடை கலந்து நாற்றிரல் படை தன்னொடு புடை தனில் நடப்ப. நூறொடே 700 வெள்ளம் நொறில் உடைத்தேர் சீரும் யானையும் அத்தொகைய உணர்த்தம் சேனை 602 வெள்ளத்த பரிகளும் அனைத்தே சூறை மாருதமாம் என அவன் புடை சூழ்ந்த. துடி கரங்கின கரங்கின பேரி துந்துபி பேரிடி கரங்கின வலம்புரி கரங்கின எடுக்கும் கொடி கரங்கின தானைகள் கரங்கின குனித்து கடி கரங்கின கரங்கின கழுகொடு காகம். வசலை மென்கொடி வாடியதன்னனும் மருங்கில் கிசலை அம்புரைச் சீரடி கிஞ்சுகச் செவ்வாய் பசலை சேர்முலை மங்கையர் விழிக்கணை பாய வசலை மங்கை தன்மை தனுவளைந்திட அகன்றான். அறந்தலைப்படும் இரணியன் அணிக நால்வகையும் புறந்தலைப்படத் துயரமும் தலைப்படப் போந்து மரந்தலைப்படு பூதர்கள் ஆர்ப்பொலி வழங்கும் பரந்தலைக்களம் புக்கனன் அமரர் மெய் பணிப்ப. விண்ணுளோர்களும் பிறரும் அவ்வியன் நகர் நோக்கி துண் எனத் துளங்கு உருவதும் கண்டனன் தொல்நாள் மண்ணின் உள்ள பாரிடமெலாம் வல்லை வந்தழித்து நண்ணுகின்றதும் கண்டனன் நன்று என நக்கான். தனது மாநகர் அழிந்தது கண்டனன் தனியா முனிவு கொண்டனன் வெய்துயிர்த்தனன் உடல் முற்றும் நனி வியர்ப்புளதாயினன் மருங்குவுற நணுகும் அணிகவேந்தரை துணைவரை நோக்கி இது அறைவான். ஆயிரம் வெள்ளம் ஓர் ஒரு திசையினில் ஆக்கி நீர் யாவரும் நால்வகைத்தாகியே நீங்கி மாயிரும் திரள் சாரதன் வீரரை வளைந்து போய் எதிர்ந்து வெஞ்சமர் புரிவீரென புகன்றான். அக்கணம் தனில் துணைவரும் அணிக மன்னவரும் தக்கதே என இரணியன் மொழிதலைத் தாங்கி திக்கில் ஆயிரம் வெள்ளமாச் சேனையைக் கொண்டு தொக்க பாரிட வெள்ளம் மேல் போயினார் சூழ.
தானை மன்னரும் துணைவரும் திசை தோறும் தழுவி போன காலையில் ஆடகன் குடபுலம் புகுதும் சேனை முன் கொடு சென்றனன் என்னது ஓர் செய்கை மானவேல் படை காவலன் கண்டனன் மன்னோ. வீரமொயம்பினன் அது கண்டு வெஞ்சமற்குருவான் சூரன் மைந்தருள் ஒருவனோ சுற்றம் ஆயினனோ ஆர் இவன் கொல் என்று ஐயுறு காலையின் அயலே நாரதன் எனும் முனிவரன் வந்து இவை நவில்வான். இரணியன் என்னும் மைந்தனைச் சூரன் இங்கு ஏவ அருணன் என்ன வந்து அடைந்தனன் அம்படை அலைப்ப வருணன் இந்திரன் மந்திரி மரளி மாதிரத்தின் முரணுறும் படை நான்கையும் முன்புறச் செலுத்தி மாயை வல்லவன் படை பல பறித்தவன் வஞ்சமாய சூழ்ச்சிகள் பற்பல தெரிந்தவன் அவனை நீ அலாது வெல்கின்றவர் இல்லையால் நினக்கிங்கு ஏய தன்மையின் அமர்தனை புரிதியால் என்றான். என்று கூறியே நாரதன் விண்ணிசை ஏகர் நன்று நன்று என அன்னதை வினவியே நகைத்து துன்று பார் இடத் தலைவரை சுற்றமாய் உளரை வென்றி மொயம்புடை ஆண்தகை நோக்கியே விளம்பும். ஏற்ற தானையை நமையெல்லாம் சூழ்ந்திட ஏவி மாற்றலன் மகன் குறுகுவான் நீவிரும் வல்லே நாள் திசைக்கணும் சாரதப் படையொடு நடந்து வீற்று வீற்று நின்று அமர் புரிவீர் என விளம்பி. வீரர் எண்மறை இலக்கரை வியன் கணத்தவரை பாரிடங்களை நால் வகைப்படும் வகை பகுத்தே ஈர் இரண்டு மாத்திரத்தினும் சென்றிட ஏவி சூரன் மாமகன் வருதிசை படர்ந்தனன் தோன்றல். காலையாங்கதிர் அவுணமா பெரும் படை கடிதின் நாலு மாதிரம் தன்னினும் நரலை சூழ்ந்தென்ன ஓலமோடு வந்தணுகலும் உருத்து வெம்பூத சாலம் யாவையும் ஏற்றன சமரினை புரிய. மற்ற வேளையில் அவுணர்கள் மழுப்படை நாஞ்சில் கற்றையஞ்சுடற் பரிதிவார் சிலையுமிழ் கணைகள் கொற்றமிக்குரு தோமரம் தண்டெழு குலிசம் ஒற்றை முத்தலை வேல் முதல் படையலாம் உய்த்தார்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.